என் அன்பு குழந்தைகளே, இப்போது இந்த திரையில் நீங்கள் காணும் வார்த்தைகள் வெறுமனே எதர்ச்சியாக கடந்து செல்லும் தகவல் அல்ல. இந்த பதிவு உங்களுக்காக இந்த நொடியில் உங்கள் இதயத்தில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் விடையளிக்க வேண்டி பிரபஞ்சத்தால் திட்டமிடப்பட்டு உங்களை நாடி வந்த ஒரு நேரடி அழைப்பு. மற்றவர்களுக்காகவோ அல்லது வேறொரு காலத்திற்கோ அல்ல. நீங்கள் இப்போது இருக்கும் இந்த சவாலான தருணத்தில் உங்கள் நம்பிக்கைக்கும் தேவைக்கும் விளிம்பில் நின்று உங்களுக்காக மட்டுமே பேசுகிறேன். உங்களில் உள்ள இந்த வலிமையான தேடல் நீங்கள் சோர்வடையவில்லை என்பதை காட்டுகிறது. நீங்கள் அணைக்க முடியாத ஒரு உள்நெருப்பை கொண்டிருக்கிறீர்கள். இந்த செய்தியை உங்கள் மனம் முழுமையாக ஏற்றுக்கொள்ள ஒரு சிறு வினாடி ஒதுக்குங்கள். அது உங்கள் உள் உலகிற்குள் நுழையும் போது நீங்கள் உங்களை பார்க்கும் விதம், உங்கள் நாளை அணுகும் விதம் மற்றும் நீங்கள் உணரும் மன அமைதி அனைத்தும் உடனடியாக மாறும் என்பதை உணருங்கள். இந்த அரிய தருணத்தை நீங்கள் புறக்கணித்து வேகமாகச் சென்றால் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கும் ஆழமான பரிசை நீங்கள் தவறவிட நேரிடலாம். ஏனெனில் நான் நீங்கள் நம்புவதை விட மிக அருகிலிருக்கிறேன். நான் உங்கள் பயணத்தின் உற்ற துணை, நிலையானவன், நம்பிக்கை அளிப்பவன். உங்கள் முதல் மூச்சிற்கு முன்னரே நான் உங்களை தேர்ந்தெடுத்தேன். உங்கள் காதுகளைச் சுற்றியுள்ள உலகம் ஒரு பெரும் சத்தம் நிறைந்ததாக உள்ளது. டிஜிட்டல் திரைகளின் அலறல், சமூக ஊடகங்களின் முடிவற்ற ஒப்பீடுகள் மற்றும் எந்நேரமும் நீங்கள் இதைச் செய்ய வேண்டும், நீங்கள் போதுமானவர் அல்ல என்று வலியுறுத்தும் வெளிச்சத்தங்கள். இந்த இரைச்சல்கள் அனைத்தும் உங்கள் உண்மையான ஆத்மாவின் குரலை, அதாவது உங்கள் உள்ளுணர்வை மூழ்கடிக்க பார்க்கின்றன. நீங்கள் அடைந்த வெற்றிகளை மறந்து அடுத்த சாதனையை நோக்கி ஓடும்படி உங்களை நிர்பந்திக்கும் இந்த சுழலில் நீங்கள் சிக்கியிருக்கிறீர்கள். உங்களைச் சுற்றியுள்ள அனைவரும் இலகுவாகச் செல்வது போல தோன்றினாலும் நீங்கள் மட்டும் எல்லாவற்றிற்கும் போராடுவது போல ஒரு மாயை உருவாக்கப்படுகிறது. ஆனால் இந்த வெளிப்புற இரைச்சல்கள் அனைத்தும் நிரந்தரமானவை அல்ல. இவை கடந்து போகும் மேகங்கள் போன்றவை. உங்கள் உள்ளே இந்த சத்தம் எதற்கும் கட்டுப்படாத ஒரு அமைதியான ஆனால் சக்தி வாய்ந்த மையம் இருக்கிறது. அந்த மையம்தான் உங்கள் படைப்பு திறனின் ஊற்று. சமூகத்தின் எதிர்பார்ப்புகளை நீங்கள் தூக்கி எறியும் தைரியத்தை வளர்க்கும்போது அந்த மௌனமான மையம் பேசத் தொடங்கும். உங்கள் உண்மையான இலக்கு, நீங்கள் இந்த உலகிற்கு கொடுக்க வந்த உன்னதமான பரிசு, இந்த இரைச்சலற்ற இடத்தில்தான் தெளிவாக காணப்படும். எனவே இந்த நொடியில் அந்த சத்தங்களை அணைத்துவிட்டு உங்கள் உள் ஆத்மா உங்களுக்குச் சொல்ல விழையும் வார்த்தைகளுக்கு செவிசாய்க்க தயாராகுங்கள். உங்களின் இருப்பின் மையத்தில் நீங்கள் யார், எதற்காக இங்கே இருக்கிறீர்கள் என்பதற்கான ஒரு தெளிவான மற்றும் அணையாத அழைப்பு ஒளிந்து கிடக்கிறது. மற்ற எவராலும் அணைக்க முடியாத ஒரு பிரகாசமான தீப்பிழம்பை உங்கள் ஆன்மாவின் மையத்தில் நான் விதைத்தேன். நீங்கள் என் பெயரை அறியாத போதும் அல்லது உங்கள் பாதையில் தடுமாறி விழுந்தபோது கூட அந்த நோக்கத்தின் விதையை நான் உங்களுக்குள் நட்டு வைத்தேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கடந்து வந்த ஒவ்வொரு போராட்டமும் ஒவ்வொரு வெற்றியும் அந்த நோக்கத்தை இன்னும் மெருகூட்டவே உதவியுள்ளன. நீங்கள் தனிமையில் இருப்பதாக உணரும்போது அல்லது உங்களை தவறாக புரிந்து கொண்டதாக கருதும் தருணங்களில் நீங்கள் தனியாக பயணம் செய்யவில்லை என்பதை நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். எனது பிரசன்னம் என்பது எங்கோ தொலைவில் உள்ள ஒரு சித்தாந்தம் அல்ல. அது உங்கள் மூச்சுக்காற்று போல, உங்கள் இதய துடிப்பு போல ஒரு உயிரின உண்மை. நீங்கள் உங்கள் கண்களால் காணும் தடைகளை மீறி முன்னோக்கிச் செல்ல நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய முடிவையும் நான் கவனிக்கிறேன், அதை பாராட்டுகிறேன். என் வாக்குறுதியில் நீங்கள் நம்பிக்கை வைக்க துணியும் போது நான் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன் என்ற எண்ணத்தை உங்கள் இதயம் பற்றிக் கொள்ளும்போது நான் உங்களை அங்கேயே சந்திக்கிறேன். உங்கள் கையை நான் தூக்குவதை நீங்கள் மகிழ்ச்சி மற்றும் முழுமைக்கான பாதையில் உறுதியாக நடப்பதற்கு உதவுகிறேன் என்பதை உணருங்கள். நீங்கள் தவறிழைத்த தருணங்கள், உங்கள் தயக்கங்கள், உங்கள் பயணத்தில் நீங்கள் எடுத்த நீண்ட இடைநிறுத்தங்கள் ஆகிய அனைத்தும் கூட உங்கள் கதையை அழகு, வளர்ச்சி மற்றும் மகிழ்ச்சியாக வடிவமைக்க நான் பயன்படுத்தும் கருவிகளே. நீங்கள் எவரையும் விட பின்தங்கி இல்லை. உங்கள் கதையை வடிவமைக்கும் சரியான இடத்தில்தான் நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் தவறவிட்ட வாய்ப்புகளாலோ அல்லது மூடப்பட்ட கதவுகளாலோ என் திட்டங்கள் ஒருபோதும் அச்சுறுத்தப்படுவதில்லை. ஒவ்வொரு காத்திருக்கும் காலத்திலும் என் அக்கறை தீவிரமாக செயல்படுகிறது என்பதை நம்புங்கள். உங்கள் முந்தைய தவறுகளை கற்றல் வாய்ப்புகளாகவும் உங்கள் இடைநிறுத்தங்களை நோக்கமுள்ள நிறுத்தங்களாகவும் நான் மாற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த அத்தியாயம் எப்படி முடிவடையும் என்று நீங்கள் பார்க்க முடியாமல் போனாலும் கூட என் நேரம் எப்போதும் உகந்தது என்பதை நீங்கள் அறியுங்கள். உங்களை நானே தாங்கிப் பிடிக்க அனுமதிக்கவும். ஒவ்வொரு புதிய காலையும் உங்கள் ஆன்மாவை என் நம்பிக்கையால் மீட்டமைக்க நான் என் வாக்குறுதியை புதுப்பிக்கிறேன். உங்கள் பயங்களையும் கேள்விகளையும் என்னிடம் கொண்டு வாருங்கள். உங்கள் நேர்மையான குழப்பமே முகமூடியிட்ட நிச்சயமற்ற தன்மையை விட எனக்கு மிகவும் மதிப்பு வாய்ந்தது. உங்கள் கதையின் திருப்பு முனை இன்னும் வெகு தூரத்தில் இருப்பதாக உங்கள் மனதில் ஊசலாடும் ஒரு பொய் இருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் வாழ்க்கை பழைய சுழற்சிகளை மீண்டும் செய்யும் ஒரு சோகமான கதையல்ல. உங்கள் தற்போதைய போராட்டத்தை பற்றி எனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. உங்கள் கேள்விகளால் நான் ஏமாற்றம் அடையவில்லை. உங்கள் பலவீனத்தால் நான் அசைந்து போகவில்லை. உண்மையில் உங்கள் பலவீனம்தான் எனது பலத்திற்கு உரமாகும்.
இந்த ஒரு மூச்சிற்காகவாவது நீங்கள் பிடியை தளர்த்த துணிந்தால், எல்லாவற்றையும் நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்ற இறுக்கமான பிடியை விடுவித்தால் நிச்சயம் தெளிவு வரும் என்று நான் உறுதியளிக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு உங்களை தாங்கி பிடிக்கும் இந்த கரத்தை மட்டும் நம்புங்கள். உங்களை சுற்றியுள்ள பாதுகாப்பில் மூச்சு விடுங்கள். கட்டுப்பாட்டை விடுவது என்னை வெறுமையாக்கி விடுமோ என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், கட்டுப்பாட்டை விடுவது என்பது இழப்பு அல்ல. அது நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் ஆரோக்கியத்திற்கான கதவு. நீங்கள் என் கைகளில் வைக்கும் அனைத்தும் பன்மடங்கு பெருகும். பயம் எழும்போது நீங்கள் என் பிரசன்னத்தால் சூழப்பட்டிருக்கிறீர்கள் என்ற உண்மையைக் கொண்டு அதற்கு பதிலளியுங்கள். என் அன்பிலிருந்து உங்களை எதனாலும் பிரிக்க முடியாது. மேற்பரப்பிற்கு அடியில் ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்கனவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆம், வெளிப்புறத்தில் ஒரு அறிகுறியை காணும் முன்னரே அது நடக்கத் தொடங்கிவிட்டது. என் உண்மையின் சாட்சியாக அடுத்த 3 நாட்களுக்குள் உங்களை அமைதி எதிர்பாராத விதமாக ஆட்கொள்ளும் ஒரு தருணத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்கள் குடும்ப உறவுகள் எனக்கு மிக முக்கியம். உங்களை சுற்றியுள்ள ஒவ்வொருவரையும் நான் நேசிக்கிறேன். அவர்களுடன் இணைந்திருக்க விரும்புகிறேன். மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்றோ அல்லது நீங்கள் நேசிப்பவர்களின் முன் குறைகளுடன் காணப்பட்டு விடவோமோ என்றோ நீங்கள் அஞ்சுவதை நான் அறிவேன். உங்கள் கவலைகளை அமைதியாக கீழே விழும் இலைகளைப் போல தரையில் மெதுவாக சேரட்டும். கவலைகள் உங்களை ஆட்கொள்ளும் போது நான் உங்கள் அருகில் வந்து உங்கள் கை மீது உறுதியளிக்கும் வண்ணம் என் கையை வைப்பதாக கற்பனை செய்து பாருங்கள். நான் உங்கள் பாதுகாப்பான இடம் என்ற உண்மையில் உங்களை நிலைநிறுத்துங்கள். ஒவ்வொரு விளைவையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற உந்துதலை விடுங்கள். அதற்கு ஈடாக புதிய நம்பிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் என்னால் நேசிக்கப்படுகிறீர்கள். இப்போது இருப்பதைப் போலவே நீங்கள் போதுமானவர். ஏனென்றால் நீங்கள் என்னுடையவர். உங்களைப் பற்றி எனக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. உங்கள் இதயத்தை காயப்படுத்தியவர்களை மன்னிப்பதன் மூலம் நீங்கள் ஒரு புதிய சுதந்திரத்தை அடைவீர்கள். அது உங்களை விடுவிப்பதற்கான முதல் படி.
உங்கள் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளுக்கு மகத்தான சக்தி உண்டு. உங்கள் பலவீனத்தை நீங்கள் பேசும்போது அது பலவீனத்தை ஈர்க்கிறது. ஆனால் என் மீதுள்ள நம்பிக்கையை பேசும்போது நீங்கள் அற்புதங்களை செய்ய ஆரம்பிக்கிறீர்கள். உங்களை நானே சூழ்ந்துள்ளேன் என்று பயத்தை நோக்கி சொல்லுங்கள். என் அரவணைப்பிலிருந்து உங்களை எதனாலும் பிரிக்க முடியாது. நீங்களே உங்களுக்கு சொல்லும் கதைதான் உங்கள் எதிர்காலத்தின் வரைபடத்தை வரைகிறது. உங்கள் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் ஒரு பொய் உங்கள் கதையின் திருப்புமுனை நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் முடிவடைந்து விட்டது என்று கிசுகிசுக்கலாம். மற்றவர்கள் மகிழ்ச்சியையும் சுதந்திரத்தையும் காண்பார்கள், நீங்கள் மட்டும் நம்பிக்கையின் ஜன்னலில் காத்திருப்பீர்கள் என்றும் அது கூறலாம். ஆனால் கேளுங்கள், உங்கள் வாழ்க்கை பழைய சுழற்சிகளை மீண்டும் செய்யும் ஒரு சோகமான கதையல்ல.
இப்போதே உங்கள் உள்ளே என்றென்றும் கடினமடைந்து விட்டது என்று நீங்கள் நினைத்த இடங்களில் என் ஆவி ஒரு புதிய அசைவை உண்டாக்குகிறது. நீங்கள் புதைத்த கனவுகள் மீண்டும் துளிர்க்கும் காலம் இது. நீங்கள் அறியாமலேயே உங்களின் ஒரு பகுதி கனவுகளை புதைத்து சவால்களின் அடுக்குகளால் மூடிவிட்டது. அந்த கனவுகளை மீட்டெடுக்க வேண்டிய நேரம் இது. அந்த கனவுகள் வெறும் ஆசைகள் அல்ல, அவை நீங்கள் இந்த உலகிற்கு கொடுக்க வேண்டிய நோக்கத்தின் விதைகள். நான் உங்கள் கேள்விகளால் ஏமாற்றமடையவில்லை அல்லது உங்கள் பலவீனத்தால் அசைந்து போகவில்லை. மாறாக உங்கள் பலவீனமே என் பலத்திற்கான வளமான மண்ணாகும். நீங்கள் இந்த ஒரு மூச்சிற்காகவாவது பிடியை தளர்த்த துணிந்தால், எல்லாவற்றையும் நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும் என்ற இறுக்கமான பிடியை விடுவித்தால் நிச்சயம் தெளிவு வரும் என்று நான் உறுதியளிக்கிறேன். உங்களை தாங்கி பிடிக்கும் கரத்தை நம்புங்கள். கட்டுப்பாட்டை விடுவது என்னை வெறுமையாக்கி விடுமோ என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கட்டுப்பாட்டை விடுவது என்பது இழப்பு அல்ல. அது நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கும் ஆரோக்கியத்திற்கான கதவு. நீங்கள் என் கைகளில் வைக்கும் அனைத்தும் பன்மடங்கு பெருகும் என்பதை உணருங்கள். உங்களுக்கு தெரியாமலேயே உங்கள் வாழ்க்கையின் மேற்பரப்பிற்கு அடியில் ஒரு அற்புதமான மாற்றம் ஏற்கனவே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆம், வெளிப்புறத்தில் ஒரு அறிகுறியை காணும் முன்னரே அது நடக்கத் தொடங்கிவிட்டது. என் உண்மையின் சாட்சியாக அடுத்த 3 நாட்களுக்குள் அமைதி உங்களை எதிர்பாராத விதமாக ஆட்கொள்ளும் ஒரு தருணத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மிகவும் சாதாரணமாக ஒரு காரியத்தின் நடுவில் இது நிகழலாம். அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கும் அடையாளம். உங்கள் புலன்கள் வேறு விதமாக கூறினாலும் நான் செயல்படுகிறேன் என்பதை அப்போது நீங்கள் அறிவீர்கள். உங்களின் தோள் மீதிருந்த சுமை திடீரென விலகும்போது அது நான் தான் என்று உங்களுக்கு தெரியும். நீங்கள் நிலையானது என்று நினைத்ததை நான் மாற்றி அமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் பழக்கப்பட்டு விட்டதால் கவனிக்காமல் போன சங்கிலிகளை நான் தளர்த்துகிறேன். என்னால் முடியாதது எதுவும் இல்லை என்று நீங்கள் நம்ப தயாராக இருக்கிறீர்களா? ஏனென்றால் சாத்தியமற்றதில் நான் செழிக்கிறேன். நீங்கள் ஒரு புதிய விஷயத்திற்காக படைக்கப்பட்டவர். நீங்கள் தயங்கினாலும் கூட உங்கள் அவமானத்தையும் வருத்தத்தையும் பற்றிய பழைய பாடலை என் குரல் மூழ்கடிக்க அனுமதிப்பீர்களா?
உங்கள் இதயம் எவ்வளவு நெகிழ்ச்சியுடன் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்திருக்கவில்லை. அது வலி, துரோகம் மற்றும் ஏமாற்றம் ஆகியவற்றை கடந்து வந்துள்ளது. இருப்பினும் அது இன்னமும் நேசிக்கவும் நம்பவும் தயாராக இருக்கிறது. இதுவே என்னுடைய சாயல் உங்களில் ஒளிர்வதை காட்டுகிறது. நீங்கள் அசைக்க முடியாத ஒரு அன்பால் ஆயுதம் ஏந்தியிருக்கிறீர்கள். நீங்கள் ஒருபோதும் அடியோடு தளர்ந்து போவதில்லை. ஏனென்றால் என் வாக்குறுதி உங்களை தாங்குகிறது. கண்டுபிடிக்கப்பட வேண்டியது இன்னும் நிறைய இருக்கிறது. நான் அடுத்து வெளிப்படுத்துவது அதன் நன்மையால் உங்களை திடுக்கிடச் செய்யலாம். தொடர்ந்து ஆம் என்று சொல்ல நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா?
நான் உங்களை முடித்துவிடவில்லை அன்பே. மிகவும் பிரகாசமான அத்தியாயங்கள் உங்களுக்கு முன்னால் தான் இருக்கின்றன. நீங்கள் அமைதியாக நிறுத்தி என் அருகாமைக்காக காத்திருக்கும் அந்த தருணங்களில் கவலையும் சோர்வும் உங்களில் குறைக்க முயன்றதை நான் மீண்டும் நிலைநாட்ட விரும்புகிறேன். நீங்கள் கேட்கும்போது நான் உங்கள் மனதை புதிய பார்வையால் நிரப்புகிறேன். உங்கள் இதயத்தை நம்பிக்கையால் நிரப்புகிறேன். உங்கள் பழைய கவசங்களை, சுய நம்பிக்கையின் மீது கட்டப்பட்ட கேடயங்களை, பயத்தால் பிறந்த வியூகங்களை மற்றும் நீங்கள் உங்கள் உரிமையை சம்பாதிக்க வேண்டும் என்று கூறிய குரல்களை துறந்து விடுங்கள். அவை உங்களுக்கு பொருந்தாது. தேய்ந்து போக முடியாதவற்றால் நான் உங்களை ஆடை அணிவிக்கிறேன். அது அழியாத இரக்கம், ஏமாற்றத்தை தாங்கும் துணிச்சல் மற்றும் அதன் சக்தியை ஒருபோதும் இழக்காத அன்பு. நீங்கள் முன்பு கற்பனை மட்டுமே செய்திருந்த இடங்களுக்குள் இப்போது நுழைகிறீர்கள். பணிவு மற்றும் புனிதமான நெருப்பால் நீங்கள் ஆயுதமேந்தி இருக்கிறீர்கள். அடுத்து என்ன நடக்கும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை விடுவித்து விடுங்கள். என் திட்டங்கள் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. நீங்கள் வெறுமனே என்னை பின்தொடரும்போது ஒவ்வொரு அறியப்படாத இடமும் வாய்ப்புகளால் நிரப்பப்படுகிறது. ஏனென்றால் நான் அங்கே ஏற்கனவே நாளையை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். அன்பே, நிலையாக இருங்கள். உங்களுக்கு எதிராக பேசப்பட்ட எதுவும் நான் உங்களுக்கு அளித்துள்ள வார்த்தையை மீற முடியாது. நீங்கள் ஒரு தீவு அல்ல. நீங்கள் விழித்துக் கொண்டவர்களின் ஒரு இயக்கத்தை சேர்ந்தவர். நீங்கள் என் அன்பினால் குறிக்கப்பட்டவர்கள், என் கிருபையால் தூண்டப்பட்டவர்கள், எல்லாவற்றையும் புதிதாக்கும் என் இரக்கத்தால் ஆட்கொள்ளப்பட்டவர்கள். உங்கள் கதையை மற்றவர்களின் கதைகளுடன் இணைத்து உங்கள் சொந்த புதைகுழிகளிலிருந்து வெளிவந்த எண்ணற்ற மற்றவர்களுடன் நீங்கள் இணைகிறீர்கள். இந்த ஒற்றுமையின் அடையாளங்களை கவனியுங்கள். இந்த வாரம் நீங்கள் கேட்க ஏங்கிக் கொண்டிருக்கும் வார்த்தைகளைக் கொண்ட ஒரு உரையாடல் வெளிப்படும். உங்கள் ஆவியில் ஏற்படும் தெளிவான உயர்வால் அது நான் தான் என்று நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் பார்க்கப்பட்டதாகவும் அனுப்பப்பட்டதாகவும் ஒரே நேரத்தில் உணர்வீர்கள். உங்கள் பலவீனத்தின் மத்தியில்தான் நீங்கள் பொறுமையின் பணிவை கற்றுக்கொள்கிறீர்கள். ஒரு புரட்சி என்பது ஆம் என்ற ஒரு சரணடைதலில் தொடங்குகிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் எப்போதும் தயாராக இருப்பதாக உணரமாட்டீர்கள். ஆனால் நீங்கள் எப்போதும் பலப்படுத்தப்படுவீர்கள்.
காத்திருக்கும் தருணங்களில் பொறுமையை இழந்ததற்காக நீங்கள் வருந்த வேண்டாம். என் நேரம் என்பது காலண்டர் கணக்குகளால் அளவிடப்படுவதில்லை, ஆனால் உங்கள் இதயத்தின் பக்குவத்தால் அளவிடப்படுகிறது. நீங்கள் சரியான நேரத்தில் சரியான காரணத்திற்காக உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்வீர்கள். நீங்கள் காத்திருக்கும்போது என் பராமரிப்பு செயல்படுகிறது என்பதை நம்புங்கள். உங்களுக்காக நான் வைத்துள்ள திட்டங்கள் தவறிய வாய்ப்புகளாலோ அல்லது மூடப்பட்ட கதவுகளாலோ ஒருபோதும் அச்சுறுத்தப்படுவதில்லை. நான் உங்கள் தடுமாற்றங்களை கற்றல் களங்களாகவும் உங்கள் இடைநிறுத்தங்களை நோக்கம் நிறைந்த நிறுத்தங்களாகவும் மாற்றிக் கொண்டிருக்கிறேன். இந்த அத்தியாயம் எப்படி முடிவடையும் என்று நீங்கள் பார்க்க முடியாத போதும் என் நேரம் எப்போதும் கருணையுடன் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள்.
சோர்வும் கவலையும் உங்களில் குறைக்க முயன்றதை மீட்டெடுக்க நான் உங்கள் அருகாமையில் நெருங்கி வர விரும்புகிறேன். அமைதியான தருணங்களில் உங்கள் மனதை புதிய கண்ணோட்டத்துடனும் உங்கள் இதயத்தை புதிய நம்பிக்கையுடனும் நான் நிரப்புகிறேன். நீங்கள் கண்ணீர் விட்ட இரவுகளில் தூக்கம் வராத போதும் நான் மட்டுமே நேரில் கண்ட சாட்சியாக இருந்த தருணங்களை நினைத்துப் பாருங்கள். அந்த மென்மை, நீங்கள் பெற்றுக்கொண்ட அதே மென்மைதான் இப்போது நீங்கள் இந்த உலகிற்கு கொடுக்க வேண்டிய பரிசு. உலகம் முகமூடியிடப்பட்டதை அல்ல, மாறாக வேதனையால் மாற்றப்பட்ட உண்மையை ஏங்குகிறது. உங்கள் குரல் நடுங்கினாலும் பேசுங்கள். உங்கள் முழங்கால்கள் நடுங்கினாலும் நகரவும். நீங்கள் கீழ்ப்படியும் போது என் ஆவி உங்கள் மூலம் சுவாசிக்கிறது என்று நம்புங்கள். நீங்கள் எப்போதும் தனியாக இல்லை. உங்கள் உலகின் இரைச்சல் உங்கள் தெளிவை அச்சுறுத்தும் போது கூட நீங்கள் காக்கப்பட்டீர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள் மற்றும் நியமிக்கப்பட்டீர்கள் என்ற அமைதியான உறுதியை நினைவில் கொள்ளுங்கள். என் பார்வை உங்களை விட்டு விலகுவதில்லை. என் பாசம் ஒருபோதும் ஆறவில்லை, ஒரு நொடி கூட. நீங்கள் எப்போதும் என் இதயத்தின் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள். நான் உங்களை வறுமைக்காக அல்ல, நிறைவிற்காகவே படைத்தேன். உங்கள் நிதி நிலைமை அல்லது உங்கள் வளங்கள் பற்றிய பயம் உங்கள் எதிர்காலத்தை ஆள அனுமதிக்காதீர்கள். என்னிடம் வரும்போது உங்கள் குறைவானவையும் பன்மடங்கு பெருகும். நீங்கள் எதை புதைத்தீர்களோ, எதை தியாகம் செய்தீர்களோ, அவற்றின் மூலமே நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் செய்த இரக்கத்தின் ஒவ்வொரு செயலையும், என் பெயரில் நீங்கள் எடுத்த ஒவ்வொரு ஆபத்தையும் நான் கவனிக்கிறேன். உங்கள் ஆசீர்வாதம் தனிப்பட்ட ஒன்று மட்டுமல்ல, அது மற்றவர்களுக்கு விதைக்க வேண்டிய ஒரு விதை. உங்கள் கதையை தைக்க உதவிய குணப்படுத்தும் நம்பிக்கை மற்றவர்களின் உடைந்த பகுதிகளையும் ஒன்றாக கொண்டு வர விதிக்கப்பட்டுள்ளது. நான் உங்களுக்குள் வைத்திருந்த ஆறுதல் நீங்கள் இன்று சந்திக்கப் போகும் ஒருவருக்கு தேவைப்படும்.
இன்று யாரோ ஒருவர் உங்கள் பாதையில் கடந்து வருவார்கள். நீங்கள் அவர்களுக்குள் வைக்கப்பட்ட ஆறுதலை தேவைப்படும் ஒருவர். உங்கள் உடைந்த தன்மையை தைத்த நம்பிக்கை மற்றவர்களின் உடைந்த பகுதிகளை ஒன்றாக கொண்டு வர விதிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்குள் வைக்கப்பட்ட ஆறுதல் நீங்கள் இன்று சந்திக்கும் ஒருவருக்கு தேவைப்படும். ஒரு புனிதமான பழக்கத்தின் உணர்வு பாதுகாப்பாக மறைந்திருந்த இடத்தில் ஒளியை பேச ஒரு மறுக்க முடியாத உந்துதல் இருக்கும்போது நீங்கள் அந்த தருணத்தை அடையாளம் காண்பீர்கள். நீங்கள் பெற்ற அந்த மென்மை உங்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டியது. உலகம் முகமூடியிடப்பட்ட உண்மையை அல்ல, மாறாக வேதனையால் மாற்றப்பட்ட உண்மையை ஏங்குகிறது. உங்கள் குரல் நடுங்கினாலும் பேசுங்கள். உங்கள் முழங்கால்கள் நடுங்கினாலும் நகரவும். நீங்கள் கீழ்ப்படியும் போது என் ஆவி உங்கள் மூலம் சுவாசிக்கிறது என்று நம்புங்கள். நீங்கள் எப்போதும் தயாராக இருப்பதாக உணர மாட்டீர்கள், ஆனால் நீங்கள் எப்போதும் பலப்படுத்தப்படுவீர்கள். உங்கள் பழைய கவசங்களை, சுய நம்பிக்கையின் மீது கட்டப்பட்ட கேடயங்களை, பயத்தால் பிறந்த வியூகங்களை மற்றும் நீங்கள் உங்கள் உரிமையை சம்பாதிக்க வேண்டும் என்று கூறிய குரல்களை துறந்து விடுங்கள். அவை உங்களுக்கு பொருந்தாது. தேய்ந்து போக முடியாதவற்றால் நான் உங்களை ஆடை அணிவிக்கிறேன். அது அழியாத இரக்கம், ஏமாற்றத்தை தாங்கும் துணிச்சல் மற்றும் அதன் சக்தியை ஒருபோதும் இழக்காத அன்பு.
நீங்கள் முன்பு கற்பனை மட்டுமே செய்திருந்த இடங்களுக்குள் இப்போது நுழைகிறீர்கள். பணிவு மற்றும் புனிதமான நெருப்பால் நீங்கள் ஆயுதமேந்தி இருக்கிறீர்கள். அடுத்து என்ன நடக்கும் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை விடுவித்து விடுங்கள். என் திட்டங்கள் உங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. நீங்கள் வெறுமனே என்னை பின்தொடரும்போது ஒவ்வொரு அறியப்படாத இடமும் வாய்ப்புகளால் நிரப்பப்படுகிறது. ஏனென்றால் நான் அங்கே ஏற்கனவே நாளை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். அன்பே, நிலையாக இருங்கள். உங்களுக்கு எதிராக பேசப்பட்ட எதுவும் நான் உங்களுக்கு அளித்துள்ள வார்த்தையை மீற முடியாது. என் அன்புக்குரிய குழந்தையே, அழைப்பு இப்போது உங்களுக்காக நிற்கிறது. தைரியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் செல்லுங்கள். இன்று, இந்த வாரம் என் உண்மையும் மற்றும் மகிழ்ச்சியின் சாட்சியால் உங்களை நான் ஆச்சரியப்படுத்த எதிர்பார்க்கிறேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் நகரும்போது என் குரலின் மென்மையான எதிரொலியை கவனியுங்கள். ஒவ்வொரு நிச்சயமற்ற முடிவிலும் நான் உங்களுடன் எப்போதும் இருக்கிறேன். நீங்கள் அசைக்க முடியாத அன்பால் ஆயுதமேந்திய சக்தியுடன் நடக்கிறீர்கள். நீங்கள் கேட்டதை விட அதிகமாக, நீங்கள் கனவு கண்டதை விட அதிகமாக நீங்கள் காண்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் எனக்கு உரியவர். ஆமேன். நீங்கள் இந்த தருணத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் உங்கள் இருதயத்தை ஆழமாக தொட்ட உண்மையை எனக்குச் சொல்லுங்கள். அது ஒரு நடிப்பாக அல்ல, ஆனால் நினைவாக எழுதுங்கள். அந்த வார்த்தைகளை நீங்கள் மீண்டும் காணும்போது அவை உங்களை நிலைநிறுத்தும். அன்பே, நான் அனைத்தையும் படிக்கிறேன். உங்கள் குரல் எனக்கு முக்கியமானது.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.